السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் Bahrain பஸாஇர் கல்வி நிலையம் தமிழ் பிரிவு சார்பாக தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து பல்வேறு விஷயங்களை அறிந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் தெளிவை தருகிறான் என்கிற ஹதீஸின் அடிப்படையில் மார்க்கத்தை அறிய வேண்டும் என்கிற ஆவல் ஒருவரிடத்தில் உருவாகுவதென்பது அவருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறான் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அவனால் நலவு நாடப்பட்ட கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபிக்ஹு கலை ஓர் அறிமுகம் என்கிற இந்த தொடர் வகுப்பில் கடந்த சில வகுப்புகளிலே ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹிமஹுல்லா அவர்களால் தொகுத்து தரப்பட்ட அல் ஹிலாஃபு பைனல் உலமா அஸ்பாபுஹு வ மௌகிஃபுனா மின்ஹு, உலமாக்களுக்கிடையில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளுக்கான காரணங்களும் அவற்றில் நமது நிலைப்பாடும் என்கிற அந்த அம்சத்தை, அதாவது ஏன் உலமாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் தோன்றுகின்றன என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடந்த வகுப்புகளிலே முக்கியமான நான்கு காரணிகளை, உலமாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு தோன்றுவதற்கான நான்கு காரணிகளை நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே எஞ்சியிருக்கக்கூடிய மூன்று காரணிகளையும் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது காரணியாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஐயகூன கது பலகஹுல் ஹதீஸ் லக்கின்னஹு மன்சூஹ் வலம் யாலம் பின் நாசிஹ். ஒரு அறிஞர் மாற்று கருத்தை சொல்லுகிறார் என்றால் அதற்கு அவருக்கு அந்த ஹதீஸ் கிடைத்திருக்கும், ஆனால் அந்த ஹதீஸ் மாற்றப்பட்ட மன்சூஹான ஒரு ஹதீஸாக இருக்கும். அது மன்சூஹ் என்பது அவருக்கு தெரியாமல் இருக்கும். அதை மாற்றியது பற்றிய அறிவில்லாமல், அது பற்றிய தெளிவில்லாமல் அவர் மாற்றப்பட்ட சட்டத்தை கொண்டு அமல் செய்யக்கூடியவராக அல்லது பேசக்கூடியவராக, ஃபத்வா கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இதனாலும் கருத்து வேறுபாடுகள் தோன்றுகின்றன. இவ்வாறு சஹாபாக்கள் மத்தியிலும் ஒரு சில விஷயங்களிலே கருத்து வேறுபாடுகள் தோன்றியிருக்கின்றன.
என்பதை ஷேக் அவர்கள் சுட்டிக்காட்டிவிட்டு அதற்கு ஒரு உதாரணம், சஹீஹுல் புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது இஸ்லாத்தின் ஆரம்பத்தில் தொழுகையினுடைய முறையை பற்றி கற்றுத்தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்யும் போது கைகள் இரண்டையும் இவ்வாறு செய்து அவற்றை கால்களுக்கு இடையில், அதாவது இரண்டு முழங்கால்களுக்கும் இடையில் அதை வைத்துக் கொள்வது என்கிற ஒரு நிலைதான் ருக்குவுடைய நிலையாக ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வடிவம் புரிந்திருக்கும் நினைக்கிறேன். கையை இப்படி கோர்த்து கொண்டு அந்த ரெண்டு கையை முழங்காலுக்கு இடையில வைக்கிறது. இப்போ நம்ம செய்யறது எப்படின்னா, முழங்காலுக்கு மேலில் மேலாக நம்முடைய இரண்டு கைகளையும் விரித்த நிலையில் வைத்துக் கொள்வோம். இதுதான் இப்போதுள்ள சட்டமாகும். ஆரம்பத்தில் இருந்த சட்டம் என்னவென்றால், கைகளை இவ்வாறு கோர்த்து கொண்டு அந்த ரெண்டு கையையும் அவ்வாறு கோர்த்த நிலையில் முழங்காலுக்கு இடையில் வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைதான் இருந்தது. ஆனால் பிறகு அது மாற்றப்பட்டு விட்டது என்பதை சஹீஹ் புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் கூட இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த சட்டம், அதாவது மாற்றப்பட்ட செய்தி தெரிந்திருக்கவில்லை. எனவே ஒரு நாள் தொழுகிற போது அவர்களுக்கு பக்கத்திலே அல்கமா, அல் அஸ்வத் இரண்டு பேரும் தொழுகிறார்கள். அவர்கள் தங்கள் தங்களுடைய கைகளை முழங்காலுக்கு மேலே வைத்து தொழும்போது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இரண்டு பேரையும் அவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள், உங்களுடைய கைகளை ஆரம்பமாக நம்ம சொன்னது போல இவ்வாறு பின்னி முழங்காலுக்கு இடையில் வையுங்கள் என்று சொன்னார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த இடத்திலே அல்கமா, அஸ்வத் ரஹிமஹுமுல்லா இரண்டு பேரும் மாற்றப்பட்ட அந்த விஷயத்தை அறிந்திருந்தார்கள், மாற்றியது பற்றிய அறிவும் அவர்களிடம் இருந்தது. ஆனால் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அதற்கு மாற்றமான ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், ஆரம்பத்தில் உள்ள சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்கிற தெளிவு அல்லது அறிவு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் அவர்கள் இவ்வாறு செய்தார்கள் என்பதை நாம் புரிகிறோம். இவ்வாறு மனிதனுக்கு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இது மனிதன் பொதுவாக முழு அறிவும் கொடுக்கப்பட்டவன் அல்ல, அவனுடைய அறிவு வரையறுக்கப்பட்டது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த இடத்தில் எது சரி என்று கேட்டால், மாற்றப்பட்டதை ஒதுக்கிவிட்டு புதிதாக வந்த சட்டத்தை கொண்டு அமல் செய்வதுதான் சரியானது. அதற்காக பழைய கருத்தை சொல்லுகிற ஒருவரை எடுத்த எடுப்பில் வழிகேடராகவோ அல்லது அவரை காரசாரமாக விமர்சிக்கிற போக்கோ தப்பு என்பதுதான் இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. ஏனென்றால் ஷேக் உதைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த காரணத்தை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய சக்திக்கு மேல் அவன் பொறுப்பாக்கப்படுவதில்லை, அவனால் சுமக்க முடியுமானதை தான் அவன் செய்ய வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி வசனமாக இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் ஆமனர் ரசூலிலே சொல்லும் போது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல் அல்லாஹ் சிரமப்படுத்துவதில்லை. லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத், அது தேடியது அதற்கு கிடைக்கும். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா, யா அல்லாஹ் எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் மறந்தால் அல்லது தவறு செய்தால் எங்களை குற்றம் பிடித்து விடாதே. வலா தஹ்மில் அலைனா இஸ்ரான் கமா ஹமல்து அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ், எங்களுடைய இரட்சகனே எங்களால் சுமக்க முடியாததை எங்கள் மீது சாட்டி விடாதே என்று கேட்ட அந்த துவாவை அல்லாஹு குர்ஆனிலே நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த துவாவை சொன்ன ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அல்லாஹு தாலா இதில் ஒரு அடியான் கேட்கிற போது அதை அவனுக்கு நான் செய்து விட்டேன் என்று சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல் அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். அப்ப அந்த வகையிலே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த தகவல் தெரியவில்லை என்கிற போது தெரிந்த தகவலை கொண்டு அவர்கள் அமல் செய்திருக்கிறார்கள், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அவர்கள் குற்றவாளியாக மாட்டார்கள் என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாகும். ஒரு தலீல் இல்லாமல், ஒரு ஆதாரம் இல்லாமல் மன உச்சைக்கு கட்டுப்பட்ட நிலையில் ஒரு செய்தி ஒருவர் சொல்ல வருகிறார் என்றால் அவர் நிச்சயமாக பிழையான போக்கிலே இருக்கிறார், அந்த கருத்து வழிகேடாக இருக்கும். ஆனால் அவருக்கு வந்த அந்த தகவல் மன்சூகானது என்ற அறிவில்லாமல் அவர் மன்சூகான மாற்றப்பட்ட சட்டத்தை கொண்டு ஃபத்வா கொடுக்கிறார், பேசுகிறார் என்று சொன்னால் அந்த இடத்தில் அவர் மஅதூர் என்கிற அல்லாஹ்வினால் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் என்பதை நாம் புரிய வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகள், ஆறாவது காரணி, அன் யஅ்தகித அன்னஹு முஆரிதுன் பிமா ஹுவ அக்வா மின்ஹு மின் நஸ்ஸின் அவ் இஜ்மா. அதாவது சில நேரங்களில் தலீல் கிடைத்திருக்கும். தலீல் என்கிற சொல்லை நமக்கு பரிச்சயமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பர்பஸ்லி அரபியிலே தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறேன். தலீல் என்றால் ஆதாரம். அவருக்கு ஆதாரம் கிடைத்திருக்கும், ஆனால் அந்த ஆதாரத்தை ஆதாரம் வேறொரு வலுவான ஆதாரத்தோடு முரண்படுவதாக அவர் கருதுவது. இவ்வாறு கருதுகிற போது சில விஷயங்களில் முரண்பாடு உருவாக வாய்ப்பிருக்கிறது. இப்போ உதாரணமாக வட்டி தொடர்பாக நம் எல்லோருக்கும் தெரியும், வட்டி ஒரு பயங்கரமான பாவம் என்பது. இருந்தாலும் கூட வட்டியில் இரண்டு வகையான வட்டிகள் இருக்கின்றன என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதில்லை. பொதுவாக வட்டி என்று வருகிற போது எல்லோருக்கும் எடுத்த எடுப்பில் தோன்றுவது ஜாஹிலிய காலத்தில் மிக பிரதானமாக இருந்த வட்டியாகிய ரிபன் நசீஆ என்று சொல்லக்கூடிய பணத்தை கொடுத்துவிட்டு அந்த பணத்திற்காக வட்டி எடுப்பது, அதாவது கடனாக பணத்தை கொடுப்பது, கொடுத்து விட்டு அந்த கடன் தாமதமாக தாமதமாக அதற்காக வேண்டி மேலதிகமாக ஒரு தொகையை எடுப்பது தான் வட்டி என்ற அந்த வட்டி தான் நம்முடைய சிந்தனைக்கு வரும். உண்மையிலே இதுதான் கடுமையாக குர்ஆனில் கண்டிக்கப்பட்ட வட்டியும் கூட. இருந்தாலும் கூட ரிபல் ஃபதுல் என்று சொல்லக்கூடிய ஆறு உணவுப் பொருட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அந்த ஆறு உணவுப் பொருட்களிலும் வட்டியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அதாவது லா தபீஉ அத்-தஹப பித்-தஹப் வல் ஃபித்த பில் ஃபித்த வஷ்-ஷஈர பிஷ்-ஷஈர் வல் கம்ஹ பில் கம்ஹ் வத்-தம்ர பித்-தம்ர் வல் மில்ஹ பில் மில்ஹ் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸ், வெள்ளி அந்த சாரி தங்கம், வெள்ளி, அதே போல ஷஈர் என்கிற கோதுமை, கம்ஹ் என்கிற கோதுமை, பேரிச்சம்பழம், உப்பு, இந்த ஆறு பொருட்களையும் வியாபாரம் செய்யும் போது அந்த எக்ஸ் அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் போது தங்கத்திற்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அதே போல கோதுமைக்கு கோதுமை, உப்புக்கு உப்பு, பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழம் என்று மாற்று பண்டமாற்று வியாபாரம் என்று சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்சேஞ்சிங் செய்யும் போது ஈக்குவாலிட்டி, நிறையில் சரியான அளவு பேணப்பட வேண்டும் ஒன்று. ரெண்டாவது ஹேண்ட் டு ஹேண்ட், அந்த இடத்திலேயே அது கொடுத்து முடிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். ஒருவர் ஒரு தங்கத்தை கொடுத்து தங்கம் வாங்க போகிறார் என்றால் தங்கத்தை கொடுத்துட்டு வேற பொருள் வாங்கினா பிரச்சனை இல்லை. தங்கத்தை கொடுத்துட்டு வெள்ளி வாங்குறது, தங்கத்தை கொடுத்து அரிசி வாங்குறது, அது வேண்டிய மாதிரி வியாபாரம் செய்யலாம். ஆனால் தங்கத்தை கொடுத்து தங்கம் வாங்குவதாக இருந்தால் அந்த தங்கம் ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ ஒருவரிடத்தில் பழைய தங்கம் இருக்கிறது, புதிய தங்கம் எடுக்க போறான். இப்போ இன்றைக்கு இருக்கிற நடைமுறை என்ன? ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு நாம் போனால் அவர்களிடத்தில் நம்மிடம் இருக்கிற பழைய தங்கம் பத்து பவுன் தங்கம் இருக்கிறது என்றால் அந்த பத்து பவுனையும் அவர்கள் எடுத்துவிட்டு நமக்கு புதிய தங்கம் பத்து பவுன் தர மாட்டார்கள். அவர்கள் மேலதிகமாக ஒரு தொகை பணமும் கேட்பார்கள். அந்த மேலதிகமாக கேட்கப்படக்கூடிய தொகை வட்டி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அப்போ ஒன்று என்ன செய்யணும் என்றால் நம்ம போய் பழைய தங்கத்தை விற்று விட வேண்டும். விற்றுவிட்டு அதுக்கு பிறகு புதிய தங்கத்தை நம்ம வாங்க வேண்டும். ஆனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவதாக இருந்தால் பத்து பவுன் என்றால் அதிலும் பத்து பவுன் மேலதிகமாக கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய சட்டமாகும். இந்த மேலதிகமாக கொடுக்கப்படக்கூடியது வட்டி, இதை ரிபல் ஃபதுல் என்று சொல்வார்கள்.
ரிபல் ஃபழ்ல். இங்கே நம்ம சொல்ல வார விஷயம் என்னன்னு கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த ரிபல் ஃபதுலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ரிபன் நசீஆ என்பதை மட்டுமே அவர்கள் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்றால் வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல இன்னமா ரிபா ஃபின் நசீஆ, புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், லா ரிபா இல்லா ஃபி அன் நசீஆ, இந்த பொருளாதார பணம் பணத்தில் மட்டும்தான் வட்டி இருக்கிறது என்று வரக்கூடிய அந்த ஹதீஸ் புகாரியிலே இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கங்களிலும், முஸ்லீமிலே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழாவது இலக்கங்களிலும் வரக்கூடிய இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இது அல்லாத வட்டி இல்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு கருத்தை கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் சரியான கருத்து என்னன்னு கேட்டால், இரண்டு வட்டிகளும் இருக்கின்றன. பணத்திலும் வட்டி இருக்கிறது, இந்த பொருளிலும் வட்டி இருக்கிறது. அந்த பொருள்னா ஆறு பொருட்கள் நம்ம குறிப்பிட்ட தங்கம், வெள்ளி, கோதுமை, தொழிற்கோதுமை, பேரிச்சம்பழம், உப்பு, இந்த ஆறையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது, பண்டமாற்றாக மாற்றும் போது மேலதிகமாக பணம் கொடுக்க வேண்டும் என்கிற நிலை உருவாகுமாக இருந்தால் அது வட்டியாகும் என்பது ரிபல் ஃபதுல் ஆகும். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வழிகட்டில் இருந்தார்கள் என்று நாம் சொல்வதில்லை. அவர்களுடைய அந்த புரிதலில் ஏற்பட்ட சிக்கலாக இதை பார்த்தால் ஒரு பிரச்சனையும் வராது என்பதை ஷேக் அவர்கள் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்ததாக ஏழாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணி, உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு வருவதற்கான ஏழாவது காரணி என்னன்னு கேட்டால், ஒரு ஹதீஸை, ஒரு தைஃபான ஹதீஸை ஒரு ஆலிம் எடுப்பது, அல்லது ஒரு சஹீஹான ஹதீஸிலிருந்து லைஃபான பலவீனமான ஒரு முடிவை எடுப்பது, சஹீஹான ஹதீஸிலிருந்து பலவீனமான முடிவை எடுப்பது அல்லது லைஃபான ஒரு ஹதீஸை ஆதாரமாக எடுப்பது. உதாரணமாக தஸ்பீஹ் தொழுகை தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் இமாம்களிடையில் காணப்படுகிறது. அதிலே இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் தஸ்பீஹ் தொழுகை என்ற ஒன்று கிடையாது என்பதை மிக உறுதியாக சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் மற்ற இமாம்களிடத்தில் அப்படி ஒரு தொழுகை இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் அந்த பலவீனமான, அதாவது தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமாக ஹதீஸ்கள் வருகின்றன, வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் பலவீனமானவை. அந்த பலவீனமான ஹதீஸ்களை எடுத்ததனால் அவர்கள் தஸ்பீஹ் தொழுகை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த முரண்பாட்டுக்கு காரணம் பலவீனமான ஹதீஸை கொண்டு அவர்கள் சட்டம் எடுத்தது. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அவருடைய நிலைப்பாட்டில் அது பலவீனம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும். அவரும் சஹீஹ் என்று நினைப்பார். சென்ற வகுப்பில் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம்.
சஹீஹ் லைஃப் என்ற தரம் பிரிப்பதும் கூட இஜ்திஹாதோடு தொடர்பானது, ஆய்வோடு தொடர்பானது. நேரடியாக நமக்கு ஹதீஸை தந்துட்டு சொல்லால் இது சஹீஹ் இது லைஃப் என்றெல்லாம் சொல்வதில்லை. ஹதீஸ்கள் என்று தொகுக்கப்பட்டிருக்கிற ஹதீஸ்களை எடுத்து உலமாக்கள் பகுப்பாய்வு செய்வார்கள். அந்த பகுப்பாய்வு செய்து அவர்கள் அந்த விதிகளை பேணி இது சஹீஹ் இது லைஃப் என்று சொல்லுகிற நடைமுறை உலமாக்களிடம் இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் இஜ்திஹாத் செய்கிற போது சில அறிஞர்கள் ஒரு ஹதீஸை சஹீஹ் என்பார்கள், சிலர் லைஃப் என்று சொல்வார்கள். இப்போ இதனால் அவர்கள் மத்தியில ஹதீஸ் அந்த ஒரு சட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடு வருகிறது என்பதை நாம் புரியலாம். இதுல நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், எது சஹீஹ் என்று நமக்கு தெரிகிறதோ, இப்ப நம்முடைய நம்ம ஒரு நம்முடைய நிலைகள் மூன்று நிலை இருக்கிறது. ஒன்று ஆலிம் என்கிற நிலை, இன்னும் ஒன்று மாணவன் என்கிற நிலை, இன்னும் ஒன்று பாமரன் என்கிற நிலையாகும். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆலிம் தான் இஜ்திஹாத் செய்ய வேண்டும். எல்லாரும் போய் இஜ்திஹாத் செய்ய முடியாது. இன்றைக்கு ஒரு சிலர் அறிவில்லாமல் மக்களை மிஸ்கைட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சும்மா மார்க்க பயான் கேட்க வந்துட்டாலே நீங்களும் இஜ்திஹாத் செய்யலாம், அல்லது தர்ஜமத்துல் குர்ஆனை தமிழில் வாசிக்கிற அல்லது சில ஹதீஸ் மொழிபெயர்ப்புகளை வாசிக்கிற ஒருவரையும் நீங்களும் இஜ்திஹாத் செய்யலாம் என்று மிஸ்கைட் பண்ண அவங்க அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தங்களுடைய சக்திக்கு மேல் அவர்கள் போய் வழிகட்டு போகிறார்கள். இது இன்றைக்கு எல்லா துறையிலும் வருகிறது. மருத்துவத்தை எடுத்துக்கொண்டாலும் மருத்துவத்துறை ஒரு மாணவன் ஐந்து ஆறு வருடங்கள் படித்து அவர் எப்படி அதை கையாள வேண்டும் என்பதை பேணுவார். இப்போ நீங்கள் மெடிசின் வாங்குகிற போது அதனுடைய உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் வைத்திருப்பார்கள். அதில் கண்டிப்பாக குறிப்பிட்டிருப்பார்கள், ஒரு பிசிஷியனுடைய ஒரு டாக்டரினுடைய வழிகாட்டல் இல்லாமல் இந்த மெடிசினை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று இருப்பார்கள். ஆனால் இன்று சும்மா அந்த யூடியூப் பார்க்கக்கூடியவர்கள் அல்லது மக்களுடைய காதுகளில் விழக்கூடிய செய்திகளை வைத்தெல்லாம் டாக்டர்கள் என்று சமுதாயத்திலே காணப்படுவது போல ஒரு நிலைதான் இன்று மருத்துவ மார்க்கத்திலும் உருவாகி இருக்கிறது. சும்மா பயான கேட்டுட்டு அவர் முஃப்தி ஆகிறார். அது எல்லா தலைப்புலையும் தான். அது தௌஹீத் என்று மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. எல்லா த தப்லீக்கில் போனாலும் இப்படி ஃபத்வா கொடுக்கிறவர்களை பார்க்குறோம், மற்ற மற்ற அமைப்புகளில் போனாலும் தப் ஃபத்வா கொடுக்கிறவர்களை பார்க்கணும். அவருக்குன்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. அப்போ முதலாவது ஒருவர் ஒரு ஆலிமாக இருந்தால் அவர் இஜ்திஹாத் செய்யக்கூடிய ஆற்றலை பெறுகிறார், அவர் இஜ்திஹாத் செய்யலாம். இன்னும் ஒருவர் அடுத்த நிலை மாணவர் என்கிற நிலையில் இருந்தால் அவருக்கு எது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் அவர் செய்வார். மூன்றாவது நிலையில் இருக்கிறவர்களை ஆம்மி என்று சொல்வார்கள். அதாவது இப்போ இங்கிலீஷ்ல இன்னசென்ட் பீப்புள், பொதுமகன். இப்போ பொதுமகனாக இருக்கிற ஒருவரை பொறுத்தவரையில் அவருக்கு ஹதீஸ் என்றால் என்ன, ஹதீஸ் நவ நபவி என்றால் என்ன, முத்தவாத்திர் என்றால் என்ன, ஆஹாத் என்றால் என்ன, ஹதீஸ் குதிசி என்றால் என்ன, ஹசன் என்றால் என்ன, ஹசன் லிகைரிஹி என்றால் என்ன, சஹீஹ் லிதாத்திஹி என்றால் என்ன, சஹீஹ் லிகைரிஹி என்றால் என்ன, முஅல்லக் என்றால் என்ன, முர்சல் என்றால் ஒரு நாலேஜும் அவருக்கு இல்லை. ஆனால் அவருக்கு தெரியும் ஹதீஸ் என்று, அவருக்கு தெரியும் பிதேத் செய்யக்கூடாது என்று, அவருக்கு தெரியும் ரசூல்லா பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு காமன் நாலேஜ் அவரிடம் இருக்கும். ஆனால் அவருக்கு இதில் எல்லாம் தெளிவு. நாசிஹ் மன்சூ என்று சொல்றோம். இப்போ நாசிஹ் மன்சூன்னு சொல்லும் போது ஒன்றுமே புரியலைன்று அவர் மூணாவது லெவல்ல தான் உள்ளவர். அவர் ஆம்மி என்கிற நிலையில் இருக்கக்கூடியவர். இப்போ இவரை பொறுத்தவரையில் இவர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இவர் யாராவது ஒரு ஒரு நம்பகமான ஆலிமைத்தான் இவர் தன்னுடைய கைடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கிட்ட போய் ஃபத்வாவை கேட்க வேண்டும். அவர் சொல்லுகிறபடி செய்து கொண்டு போக வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இது சூரத்துல் அன்பியா ஏழாவது வசனத்திலே வருகிறது. ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இப்போ அதே போல சூரத்து நஹல் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு வசனங்களும் இந்த கருத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போல சூரத்துல் நஹலினுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலும் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்ப ஆம்மி என்கிற பொதுமகன் என்கிற நிலையில் இருக்கிற ஒருவர் அவர் ஒரு அவருக்கு நம்பகமான ஒரு ஆலிமுடைய கைடன்ஸில் தான் அவர் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டுமே தவிர அவர் இந்த தன்னை கொண்டு ஒரு ஆலிமுடைய லெவலில் வச்சு ஆலிமோட டிபேட் பண்றதுக்கெல்லாம் போகக்கூடாது. இது முட்டாள்தனமான ஒரு சமூக உருவாக்கம் கொஞ்சம் நடந்திருக்கிறது. நல்லா அவர் கொஞ்சம் வாசித்திருப்பார். அவர் வந்து மேடையில் சுப்ஹானல்லாஹ் என்ன நினைப்பா, அது இது பொதுமக்களை பொறுத்தளவில் உண்மையிலேயே அவர்களுக்கு ஒருவருக்கு தன்னை தெரியாவிட்டால், தான் யார் என்பது அவருக்கு தெரியாவிட்டால் அவர் எங்கே போறார் என்றது அவருக்கே புரியாது. அதனால தான் அறிஞர்கள் சொல்லுவார்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன், ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு தெரியும், தனக்கு தெரியும் என்பதும் அவருக்கு தெரியும், இவர் தான் ஆலிம். இன்னும் ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு தெரியாது, தனக்கு தெரியாது என்பது அவருக்கு தெரியும், அவருக்கு உண்மையிலேயே விஷயம் தெரியாது, எனக்கு தெரியாது என்ற நாலேஜ் அவரிடம் இருக்கிறது, அவர் ஒரு ஸ்டூடெண்ட், அவர் ஒரு மாணவர். மூன்றாவது ஒருவர் இருக்கிறார், தெரியும், ஆனால் தெரியும் என்பது அவருக்கு தெரியாது, இது ஒரு பொடுபோக்கான நிலையில் உள்ளவர், இவரை நம்ம சரியா கைட் பண்ணி கொண்டு. நாலாவது நிலையில் ஒருவர் இருக்கிறார், தனக்கு தெரியாது, தெரியாது என்பதும் அவருக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ், ஒரு ஒரு ஒன்றை பற்றிய நாலேஜ் அவரிடம் இல்லை, தனக்கு அதுல நாலேஜ் இல்லை என்பது அவருக்கு தெரியாது. இவர் ஒரு முட்டாள், இவர் ஒரு ஜாஹில் என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஜாஹில்களை புறக்கணியுங்கள் என்று சொல்கிறார். ஜாஹில்கள் உங்களோடு பேச வந்தால் சலாம் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். மறுமை நாள் வரும்போது ஜாஹில்கள் வெளிப்படுவார்கள், தங்கள் அறியாதவற்றை கொண்டு மார்க்க தீர்ப்பு சொல்ல ரெடியாகுவார்கள் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த ஜாஹில் யாரு?
என்று கேட்டால் தனக்கு தெரியாது என்பது தெரியாதவன் தான் ஜாஹில். இன்றைக்கு நிறைய நம்ம சோசியல் மீடியாக்கள்ல நிறைய ஜாஹில்களை பார்க்கிறோம். நஅூது பில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். நாம் ஜாஹிலாகி விடக்கூடாது. நாம் ஆம்மிகளாக இருக்கலாம். ஆம்மி என்றால் பொதுமகனாக இருந்து உலமாக்களுடைய கைடன்ஸ்ல மார்க்கத்தை பின்பற்றலாம். அந்த உலமாக்கள் உங்களை மிஸ்கைட் பண்ணினால் அதற்கு அவர்கள் தான் பொறுப்பு. மறுமையிலே நீங்கள் அவர்களை தாராளமாக அல்லாஹ்விடம் காட்டி கொடுக்கலாம். உங்களை அல்லாஹ் பாதுகாப்பான், அவர்களை அல்லாஹ் அதை உங்க அந்த உங்களை மிஸ்கைட் பண்ணியதுக்குரிய கூலியை கொடுப்பான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த விஷயங்கள்ல நாம் தெளிவை பெற வேண்டும். எனவே உலமாக்களுக்கிடையில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை அடிப்படையாக வைத்து உலமாக்களை டேமேஜ் பண்ணுகிற போக்கு தப்பானது. உலமாக்கள் ஆஹ் இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கியமானவர்கள். இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு அரண்களாக இருப்பவர்கள் உலமாக்கள். எனவேதான் உலமாக்களுடைய மாமிசம், அவர்களுடைய இறைச்சி நஞ்சூட்டப்பட்டது என்று சொல்லுவார்கள். அதனுடைய மீனிங் என்னென்றால், மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வைத்து உலமாக்களை சிலர் கேவலமா டேமேஜ் பண்ணுவாங்களே, அவர்கள் நஞ்சை சாப்பிடுகிறார்கள், விஷத்தை சாப்பிடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே உலமாக்கள் அவர்கள் மத்தியிலே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளுக்கு நியாயங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றில் ஏழு நியாயங்களை ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த சிறிய புக்கிலே தொகுத்து சொல்லியிருக்கிறார்கள். முதலாவது, அவருக்கு குறிப்பிட்ட ஆதாரம் வந்து சேராமல் இருக்கும். இரண்டாவது, அவருக்கு ஆதாரம் வந்திருக்கும், ஆனால் அந்த ஆதாரத்தை ஏற்றுக்கொள்வதில் அவருக்கு மாற்று கருத்திருக்கும். மூன்றாவது, ஆதாரம் கிடைத்திருக்கும், ஆனால் அவர் காலப்போக்கில் அதை மறந்திருப்பார். நாலாவது, ஆதாரம் கிடைத்திருக்கும், ஆனால் அதை அதில் நாடப்படுகிற கருத்துக்கு மாற்றமான கருத்தை அவர் கொண்டவராக இருப்பார். ஐந்தாவது, அவருக்கு ஆதாரம் கிடைத்திருக்கும், அந்த ஆதாரம் பிறகு மாற்றப்பட்டிருக்கும், மன்சூகாக்கப்பட்டிருக்கும். அது மன்சூகானது என்கிற நாலேஜ் அந்த ஆலிமுக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால் மாற்று கருத்து அவரிடத்தில் உருவாக வாய்ப்பிருக்கிறது. அதுபோல கிடைத்த ஆதாரம் இன்னும் ஒரு பலமான ஆதாரத்தோடு முரண்படுவதாக அவர் கருதுவதாக இருக்கலாம். ஏழாவது, ஒரு பலவீனமான ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து அவர் ஒரு கருத்தை உருவாக்கியிருக்கலாம், அல்லது சஹீஹான ஒரு ஹதீஸை வைத்து பலவீனமான ஒரு ஆதாரத்தை அவர் எடுத்திருக்கலாம். இப்ப இப்படியான ஏழு காரணங்களாலும் உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் வருகின்றன என்பதை ஷேக் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர்கள் தன்னுடைய இந்த நூலிலும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்றால், இந்த ஏழும் தான் காரணம் என்பதல்ல, இது அல்லாத இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கின்றன என்பதை சொல்லுகிறார்கள். எனவே உலமாக்கள் நபிமார்கள் அல்ல, உலமாக்கள் மாசூம்கள் என்கிற பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களும் அல்ல, தவறுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களும் அல்ல. அவர்கள் உலமாக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் அவர்களுக்குரிய அந்தஸ்தும் கண்ணியமும் இஸ்லாத்தில் இருக்கிறது. உலமாக்கள் என்ற ஒரு குரூப் இருப்பதை குர்ஆன் சொல்லுகிறது. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா, அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடிய உலமாக்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எனவே சில வழிகட்டர் வழிகேடர்களும் பாமரர்களும் ஜாஹில்களும் வந்து உலமாக்கள் என்று யாரும் கிடையாது, அப்படி இருக்க முடியாது என்பது போன்ற ஒரு நிலையை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இது கண்டிப்பாக ஆபத்தானது, மார்க்கத்திற்கு ஆபத்தானது. இந்த இந்த உலமாக்களை டேமேஜ் பண்ணி உலமாக்களுடைய அந்தஸ்தை கீழாக்கி விட்டால் முட்டாள்கள் எல்லாம், குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் எல்லாம், அத்தஹியாத்து தெரியாதவர்கள் தெரியாதவர்கள் எல்லாம், லொஜிக் தெரிந்தவர்கள், பேச்சாற்றல் உள்ளவர்கள் எல்லாம் மார்க்க மேதைகளாக மாறி இந்த மார்க்கத்தின் அசல் வடிவம் அழிக்கப்பட்டு வழிகேடுகள் இந்த மார்க்கத்தில் சந்தைப்படுத்தப்படுவதற்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக ஆகிவிடும். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவே உலமாக்களுக்கு இடையில் நடைபெற்ற இந்த கருத்து வேறுபாடுகள் என்பது அவர்களிடத்தில் உள்ள சில நியாயங்களால் உண்டானது என்பதை இந்த தொகுப்பின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடியும். இவர்களுடைய இந்த விஷயத்தில் ஒரு அழகான தெளிவை தருவதற்காக இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் ரஃபுல் மலாம் அன் அஇம்மத்தில் அலாம் என்கிற ஒரு புத்தகம், அதுவும் ஒரு சிறிய புக் எழுதியிருக்கிறார்கள். அதிலும் இந்த கருத்து வேறுபாடுகள் பற்றி அழகாக அவர்கள் தொகுத்து சொல்கிறார்கள். அரபு தெரிந்தவர்கள் அந்த புத்தகத்தை வாசிப்பது சிறந்ததாகும். அதுபோல ஷாஹ் வலியுல்லா திஹ்லவி என்ற இந்தியாவைச் சேர்ந்த ஒரு அறி அறிஞர் அலின்சாஃபி பயானி அஸ்பாபில் இஹ்திலாப் என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அது தமிழில் தரப்பட்டிருக்கிறது என்று நம்புகிறேன். அதுபோல ரஃபுல் மலாம் என்கிற புத்தகமும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று நம்புகிறேன். இவற்றை நாம் படித்து இந்த கருத்து வேறுபாடுகள் பற்றிய ஒரு சரியான புரிதலோடு நாம் இருந்தால் நமக்கு மனதுக்கு ராகத்தாக இருக்கும். அதே நேரத்தில் உலமாக்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை நாம் கொடுக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் நடக்கிற பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.